வணக்கம் உறவுகளை, நாம் இன்னைக்கு படுக்கா மீன் உயிரிரையாக பயன்படுத்தி தான் நாம் ஒரு கட்டா மீன் பிடிச்சிருக்கோம். பாருங்க உறவுகளே, அருமையாக நீந்திட்டுருக்கு கட்டா மீன். நாம் இந்த மாதிரி படுக்கா மீன் இதையும் உயிரிரை பயன்படுத்தி தான் வச்சுருந்தோம், அது செத்துருச்சு. நாம் ஒரு அருமையான கட்டா மீன் பிடிச்சிட்ருக்கோம், ஓடிட்டுருக்கு பாருங்கள். ரொம்ப நேரமாக ஓடிடுச்சு. காணொளி பதிவு பண்ணதுக்காக தான் நாம் இந்த கட்டா மீனை அதிக நேரம் ஓட வச்சிட்ருக்கோம். பாருங்கள், ரொம்ப பெருசெல்லாம் இல்லை பாருங்கள் உறவுகளே, ரொம்ப பெரிய கட்டா மீன் எல்லாம் இல்லை, இது சின்ன கட்டா மீன் தான். இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு 2 கிலோ பக்கத்தில் வரும் கட்டா மீன். அருமையான கட்டா மீன் பாருங்கள். இது நம்ம போட்டு பக்கத்தில் தான் படுக்கா மீனை உயிரிரையாக போட்டு நாம் பிடிச்சோம். பாருங்க உறவுகளே, அருமையான கட்டா மீன் அருமையாக நீந்திட்டுருக்கு. ஓகே உறவுகளே, பாய்.